சரி, எம்எஸ் ஆஃபீஸ் லாஸ்ட் கிளாஸ் எதுவும் டவுட் இல்லை உங்களுக்கு, கிளியர்?
ஆ இதான்.
ஓகேவா? இப்போ வேர்டில் நெக்ஸ்ட் கிளாஸ் போயிடலாம். லாஸ்ட்டு என்ன பார்த்தோம்? இன்சர்ட் மெனு பார்த்தோம் இல்லையா?
ஆ
இன்சர்ட் மெனு தானே பார்த்தோம்.
ஆமாம்.
இன்சர்ட்டில் எதுலேருந்து எடுக்கணும்? Hyper link, book mark, cross reference, comment இதில் தான் எடுக்கணும் இல்லையா? இந்த ஆப்ஷன்லேருந்து எடுக்கணும். லிங்க்ஸ் அப்படின்ற ஒரு மெனுலேருந்து எடுக்கணும். கரெக்டாக? இப்போது என்ன பண்ணோம்? ஹைப்பர் லிங்க்னா என்ன அப்படின்ட்டு சொல்கிற பாருங்க. என்ன சொல்லுது? Add a hyper link, shortcut key control K. என்ன சொல்லுது? Create a link. என்னது? ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டுடைய லிங்க்கை நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். இது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டுடைய இங்கே கொடுத்துக்கலாம்.
அதான் டாக்குமெண்ட் லிங்க் அங்கே
எப்படி? இப்போ புக்கு புக்கு எடுத்துக்க. புக்கில் ஃபஸ்ட்டு பேஜில் என்ன இருக்கும்? புக்கோடைய டைட்டில் இருக்கும்.
நேமு செக்ஷன்
அடுத்தது என்ன இருக்கும்? அந்த புக்கோடைய வெ வெறும் பேஜாக இருக்கும்.
வெறும் பேஜ் புக்கில் சொல்கிறீங்களா?
புக்கில் சொல்கிறேன்,
அது கிளாஸ் இருக்கும், அந்த இது ஒரு டயக்ராமு.
அது அதோடைய டைட்டில் கொடுத்துருப்பான். அந்த டைட்டில் வந்து அந்த பேஜ் நம்பர் கொடுத்துருப்பான்.
ஆ அந்த பேஜ் பேஜ் ஒரு ஒரு
இந்த ஃபஸ்ட் லெசனு பத்தாவது பேஜில் இருக்குது, செகண்ட் லெசனு இருபத்தஞ்சாவது பேஜில் இருக்குது அப்படின்னு கொடுப்பானா இல்லையா?
பேஜில் இருக்குது அது மாதிரி. ஆ கொடுத்துருக்கோம்.
இப்போது அது மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இதில் க்ரியேட் பண்ணலாம். அதான் வந்து இந்த ஆப்ஷன். இது ஃபுல்லாக வந்து இந்த சம்மந்தமாக தான் வரும்.
ஆ
ஓகேவா? புரியுதா? அப்போ என்ன பண்ணுவோம்? செக் பண்ணுவோம். அஞ்சாவது லெசன் எடுனாக்கா நூறாவது பேஜ். அப்போ அஞ்சாவது லெசன் படிச்சுட்டு நூறு பேஜ் நம்பர் நூறுனாக்கா உடனே என்ன பண்ணுறோம்? அப்படியே பல்காக அப்படியே திருப்புவோம்.
ஓகே.
புரியுதா? அப்போ அது மாதிரி தான் லிங்க்கு.
ஆ
இப்போ எனக்கு என்னன்னாக்கா இந்த இடத்துல டைட்டில் கொடுத்துருவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு போட்டு ஒரு பத்து டைட்டில் கொடுத்துட்டேன்.
ஆ
அந்த டைட்டிலை கிளிக் பண்ணாக்கா எனக்கு எத்தனாவது அந்த பேஜுக்கு போகணும்.
ஆ
புரியுதா? அப்படி இல்லைனாக்கா அந்த லிங்கை கிளிக் பண்ணாக்கா அந்த லிங்க்குக்கான ஆன்சர் எங்கே இருக்கோ அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகணும்.
ஆ
புரியுதா? இப்போது வெப்சைட் எடுத்துக்கோ. வெப்சைட் அப்படி தானே?
ஆமாம்.
வெப்சைட்டில் என்ன அப்படியே முன்னாடி கண்டென்ட் வரும். கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஓப்பன் ஆகிட்டே போகுது பேஜஸ்.
ஓப்பன் ஆ
மொபைலில் பார்க்குறல, கிளிக் பண்ண கிளிக் பண்ண என்ன ஆகுது?
ஆ பார்த்தேன். ஓப்பன் ஆ
ஓப்பன் ஆகிட்டே போகுது. கண்டினியூ பேஜஸ் ஓப்பன் ஆகிட்டு போகுது.
ஆ
அதை தான் இங்கே வந்து ஹைப்பர் லிங்க் அப்படின்றது. ஓகேவா? அப்போது நம்ம அது எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒன்று சும்மா ரெஃபரன்ஸ் செந்தில், ஓகேவா, குணா, ஒரு நேம் கொடுக்குறேன், ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டு, ஓகேவா, சிவா, அருண், பாபு, ஓகேவா.
ஆ ஆ
ஆ அடுத்து என்ன, அது மாதிரி நிர்மல், ஒரு பத்து பேர் கொடுக்குறேன்னு வச்சுக்க, நிர்மல். அகைன் வந்து வினோத். ஆ அடுத்து என்ன கொடுக்கலாம்?
குமார், ராமேஷ்,
குமார். தமிழ் பேராகவே சொல்லு.
மோகன், சஞ்சய்.
மோகன். சஞ்சய் இல்லை, தமிழ்லேயே சொல்லு. ஆ ரவி. ஓகேவா? இது பத்து பேர். இப்போ பத்து பேருக்கு எத்தனை பேஜ் நீ கீழே க்ரியேட் பண்ணியிருக்கணும்? ஒன்று. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இப்போ உன் டாக்குமெண்ட் நீ க்ரியேட் பண்ணியிருக்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல சதீஷை கிளிக் பண்ணி என்ன பண்ணுறேன், சதீஷை செலக்ட் பண்ணிவிட்டு ஹைப்பர் லிங்க்கு அப்படின்னு கொடுக்குறேன்.
ஆ
இது எங்கே போகுது? ஹைப்பர் லிங்க் என்ன ஒன்று? இன்சர்ட் ஹைப்பர் லிங்க்கு எக்ஸிஸ்டிங், அதான் அங்கேயே சொல்லிச்சு.
தெரிலண்ணா எனக்கு வேர்ட் தெரிலண்ணா நான்.
ஆ கண்ணு தெரியலையா?
ஆ ஆ
ஓகே, பெருசு பண்ணிடலாமா? எப்படி பெருசு பண்ணுறது சொல்லு, நீயே சொல்லு. பெ பெ பெருசு பண்ணுறது எப்படி சொல்லு. சொன்ன இல்லையா?
சொல்ல நீங்க, ஆனால் பெருசு பண்ணுறது மட்டும் சொன்னீங்க.
ஆ அதான் எப்படி ரைட் கிளிக் பண்ணு.
ஆனால் எப்படி சொ ஆ
ஓகேவா? டிஸ்பிளே செட்டிங்ஸில் ஓகேவா, இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கேல் லே அவுட்னு இருக்கா, அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு இருக்குது.
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆ
அது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஒன் ஃபிஃப்டியோ இல்லை செவன்ட்டி ஃபைவோ கொடுத்துட்டு கொடுத்தோம்னா அது பெருசாகிடும். ஓகேவா? இதை மினிமைஸ் பண்ணி வச்சுக்கிறேன் நான். அப்புறமா க்ளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ரைட் கிளிக், ஸ்க்ரீனை ரைட் கிளிக் பண்ணி Display settings.
அதுலேயே ரைட் கிளிக் பண்ணி மவுஸ்லேயே எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். Display setting.
ஓகேவா?
ஆ
இது ஆ தான்ப்பா. இப்போது பெருசு பண்ணிட்டேன். இப்போ தெரியுதா ஹைப்பர் லிங்க்?
ஆ தெரியும்.
இப்போது அந்த ஹைப்பர் லிங்கை கிளிக் பண்ணால் எனக்கு இது ஓப்பன் ஆகும்பா.
ஆ
இது என்ன ஓப்பன் பண்ணுதுன்னா, இங்கே பார், ஒன்று ஒன்றா இருக்குது பார், இங்கே பார்
ஆ ஒன்று ஒன்று
என்ன இருக்குது, லிங்க் டு என்னது, existing file or web page. Existing file or web page.
page
Web page existing file எதனா இருந்தாக்கா அந்த லிங்க் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது place in this document.
page in the document.
எங்கே எங்கே நீ பிளேஸ் பண்ணியிருக்கியோ அந்த இடத்துல இருக்கிற டாக்குமெண்ட்டு அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை காட்டும்.
Ah topic of the document.
இந்த எந்தெந்த இப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ஒரு இருபது பேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கணும். அப்போ இருபது பேஜுக்கு க்ரியேட் பண்ணியிருந்தா அதுக்கு ஒவ்வொரு ஹெட்டிங் வச்சுருப்ப, அந்த லிஸ்ட் இங்கே காட்டும்.
Ah
புரியுதா? அப்படி இல்லை புக் மார்க்கு இங்கே இருக்குது, புக் மார்க்கு இன்னும் நம்ம அதை பார்க்கல, பார்க்க போகிறோம்.
ah
அப்போது அந்த ஹெட்டிங்க்கு ஒவ்வொரு மார்க்கு நீ கொடுத்து வச்சுருப்ப. புக் மார்க்னால் அதுக்கு ஒரு நேம் ஏதாவது ஒன்று கொடுத்து வச்சுருப்ப, அந்த லிஸ்ட் இங்கே காட்டும்.
ah
அப்போ அதை நீ செலக்ட் பண்ணுறது வசதியாக இருக்கும். புரியுதா? அந்தந்த பேஜுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, இங்கேயே லிஸ்ட் வந்துடும், இங்கே க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா க்ரியேட் ஏ நியூ டாக்குமெண்ட்டு. இது எனக்கு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்றப்போ, எதுவுமே இல்லை டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை அப்படின்றப்போ நம்ம ஆமாம் நம்ம ஒரு புதுசாக ஒரு டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கலாம்.
create a new document. Name எதுவுமே நம்ம டைப் பண்ணலன்னா கூட அது வருமா?
ஓகேவா? அது எந்த லொக்கேஷனு, இந்த இந்த லொக்கேஷனில் டாக்குமெண்ட் லொக்கேஷனில் இருந்ததுன்னா க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஆ
புரிஞ்சுதா? புரியுதா இல்லையா?
புரிஞ்சுது.
ஆ இதான் விஷயம். அடுத்தது இமெயில் அட்ரஸ்ஸு.
ஆ
இது ஆன்லைன் பேஸ்டு இமெயில் அட்ரஸ்ஸு.
இது ஆமாம், ஆன்லைனில் இமெயில் அட்ரஸ்.
ஆன்லைன்
இப்போ என்னுடைய இமெயில் அட்ரஸ் இருக்குன்னு வச்சுக்க, அந்த இடத்துல நான் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சப்ஜெக்ட்டு, அதுக்கு ஒரு இமெயில், அதோடைய ஆக்சுவலாக ரீசெண்ட்லி யூஸ்டு என்ன பண்ணுறது கொடுக்கணும்.
ஆ
ஓகேவா? மெயில் அட்ரஸ் கொடுத்துடணும். யூஸ் பண்ணுற மெயில் அட்ரஸை அந்த இடத்துல கொடுத்துடணும். அட்ரஸ் முடிஞ்சு போச்சா? அப்போது அந்த மெயில் அட்ரஸ் லிங்க் இங்கே கொடுத்துட்டோம்னா ஆன்லைனில் இருந்தாக்க கிளிக் பண்ணோன்னா எனக்கு மெயில் ஓப்பன் ஆகிடும்.
ஆ
இவ்வளோ ஆப்ஷன்ஸை நான் வச்சுருக்கிறான். இப்போது நான் என்ன பண்ணுறேன், எக்ஸிஸ்டிங் ஃபைல் எடுத்துக்கிறேன்.
ஆ
எக்ஸிஸ்டிங் ஃபைல் எடுத்து நீ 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 சேவ் பண்ணி வச்சுருக்கல, அப்போ எங்கே இருக்குது எக்ஸிஸ்டிங் ஃபைல்?
ஆ
எங்கே இருக்குது? டி கோலனில் என்னது தியாகராஜன் தானே?
ஆ
தியாகராஜன் இருக்கா எக்ஸிஸ்டிங் ஃபைல்ஸு?
ஆ
இதெல்லாம் நீ இதை நீ சேவ் பண்ண ஃபைல் தானே?
ஆமாம்.
அதில் நான் என்ன எது எது செலக்ட் பண்ணலாம் நீயே சொல்லு.
Word word class
Thiagarajan வேர் கிளாஸ் டூ அதை செலக்ட் பண்ணிடுறேன். ஓகே, என்ன ஆயிடுச்சுங்க? என்னாச்சு? கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா பிளாக்ல இருந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகியிருந்தாக்கா அந்த இடத்துல கர்சர் கொண்டு போய் பார்க்கணும். ஏன்னா கலர் கூட சேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க, புரியுதா?
ஆ
அப்போது இந்த இடத்துல கர்சர் கொண்டு போனீங்கன்னா ஒரு ஹைலைட் சிம்பிள் காட்டும். காட்டுதா?
ஆ
அந்த பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். இப்போ அந்த பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆயிருந்தால் அதுக்குள்ளே ஹைப்பர் லிங்க் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ
அப்போது அங்கே என்ன சொல்லுது? கண்ட்ரோல் கிளிக்கு அப்படின்னு கொடுத்தினா, கண்ட்ரோல் மவுஸில் இருக்க கிளிக்கை பண்ணினா ஃபாலோ லிங்க்கு, அந்த லிங்கை ஃபாலோ பண்ணிக்கும் அது.
control
அப்புறம் என்ன பண்ணோம்? கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணோன்னே ஹேண்ட் வந்துச்சு பாரு, வந்துச்சா?
ஆ control
இதை நான் இதை நான் கிளிக் பண்ணேன்னா, கிளிக் பண்ணி விட்டுட்டு எஸ் எந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகணும்னு கேட்குது. அது அதுக்கு செக்யூரிட்டி இருக்கான்னு கேட்குது.
ஆ
ஓகேவா? அதனால் ஒன்றும் இல்லை, எஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகிடும்.
ஆ
சூப்பரா?
அந்த நேம்லாம் போயிடுமா?
நேம்லாம் ஏன் போகுது? அதுவும் இருக்கும்டா, அந்த டாக்குமெண்ட்டும் இருக்கும்.
ஆ ஆ அது ஆ
என்ன ஆகும்? புதுசாக ஒரு பே நம்மளுடைய பேஜ் ஓப்பன் பண்ணி கொடுக்கும்.
அது புரியுது. நியூ டாக்குமெண்ட்டுன்றது old document.
நியூ டாக்குமெண்ட்ல இல்லை, old document, already existing document.
Ah document
Existing அங்கே என்ன சொல்லிச்சு? அது என்ன சொல்லிச்சு? இது க்ளோஸ் பண்ணிடுறேன். அது என்ன சொல்லிச்சு? ஹைப்பர் லிங்க்னு கொடுத்தோன்னே என்னென்ன chapter? Existing file or web page.
existing web
முடிஞ்சிச்சா?
ஆ
எக்ஸிஸ்டிங் ஃபைல் எது? தியாகராஜன் கிளாஸ் டூ தான் எக்ஸிஸ்டிங் ஃபைலு.
ஃபைல்.
ஓகேவா? வெப்சைட் நான் எதுவும் லிங்க் பண்ணலை.
ஆ
ஓகேவா? ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆ
முடிஞ்சிச்சா? எக்ஸிஸ்டிங் ஃபைல் கொடுத்தாச்சு.
ஆ
புரிஞ்சிச்சா? இது என்னது? ஹைப்பர் லிங்க்கு. இப்போ எனக்கு அந்த லிங்கை ரிமூவ் பண்ணால் இங்கே போய் ரிமூவ் பண்ணிடலாம்.
ஆ
இது அந்த லிங்கை ரிமூவ் பண்ணால் ரிமூவ் பண்ணிடலாம். புரியுதா?
ஆ புக் மார்க்னா
இப்போ அடுத்தது அதுதான் சொல்ல போகிறேன்.
இது அவ்வளோதான்ல.
ஆமாம், இது
ஹைப்பர்.
அடுத்தது புக் மார்க். இப்போ புக் மார்க் என்ன பண்ணணும்னா நம்ம டாக்குமெண்ட் பேஜை க்ரியேட் பண்ணணும்.
ஆ.
இது.